அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். இதுக்கு முன்னாடி காணொலியில் பார்த்தீங்கன்னா வீடியோ முடியும் போது ஒருத்தர் வந்து கை காட்டியிருப்பார். நிஜமாலுமே அவர் யாருன்னு எனக்கு தெரியல, என்னை பற்றியும் அவருக்கு தெரியாது. நான் அந்த யூடியூப்பில் பேசுறது அதெல்லான்ட்டு அவர் சம்மந்தமான ஒரு காணொலி இருக்கு, நான் கண்டிப்பாக அதை பதிவு செய்கிறேன். யாருன்னே தெரியாது. மூவர் சமாதியில் என்னை வந்து பார்த்தாரு. பார்த்து அவர் பூ வாங்கிட்டு வந்தார். நான் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தார். நான் இந்த யூடியூப்பில் பேச கூட அவருக்கு தெரியாது. வந்தார். வந்துட்டு இனியும் வாழ்க்கையில் அரசியல் கிடையாது, அரசியலே கிடையாது, இனிமேல் முருகர் தான் சொல்லி எல்லாமே அவராக சொன்னார். நான் அப்போ கூட எங்கேயா யூடியூப்பில் பார்த்துருப்பேன் நினச்சேன். கண்டிப்பாக அவர் பார்க்கல. ஏன்னா எனக்கு அவருக்கு எந்த தொடர்புமே கிடையாது. அவர் தான் பின்னாடி கை கண்ணார். ஆனால் அந்த வீடியோ முக்கியமான சொல்ல வந்த விஷயத்தை வந்து நிப்பாட்டி திரும்ப இந்த காணொலி பதிவு செய்கிறேன். என்னென்னா, எல்லா அறுபடை வீட்லேயும் முருகர் ஒவ்வொரு ரூபத்தில் இருப்பார். பழனியில் பார்த்தீங்கன்னா ஆண்டியாக இருப்பார், திருத்தணை பார்த்தீங்கன்னா மணக்கோலத்தில் இருப்பார். இப்படி எல்லா ஒரு சிறப்பு இருக்கு. ஆனால் திருச்செந்தூரில் முருகருக்கு என்ன சிறப்புனா, முருகர் இங்கே 4 வகையான முருகராக இருக்கார். சூரனை வதம் பண்ணுறதுக்கு முன்னாடி இளம் குமரனாக வந்து நிற்கிறார். சூரனை வதம் பண்ணதுக்கப்புறம் அரசன் முருகராக இருக்கார். அதுக்கப்புறம் திருத்தணிக்கு சென்றதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தன் ஒரு மகனாக இருந்து இங்கே அந்த பஞ்ச லிங்கத்தை வழிபட்டு அதுக்கப்புறம் அவர் அந்த பித்ருதோஷம் நீங்கி போகிறதா இருக்கட்டும். ஸோ இங்கே 4 வகையான முருகர் சக்தி மிகப்பெரிய அளவில் எங்கேட்டு இருக்கு. எப்போ திருச்செந்தூர் நீங்கள் இந்த மண்ணை மிதித்தாலும் என்னோட பணிவான வேண்டுகோள் என்னென்னா, மூவர் சமாதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் சுப்பிரமணியபுரம் பாருங்கள். ஏன்னால் நிறைய ரகசியங்கள், நிறைய சூட்சமங்கள் வந்து வடபழனி சித்தர் பீடத்திலேருந்து இப்பையும் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சித்தரை பார்த்துட்டு முருகரை பார்க்க போகும்போது உங்களோட வேண்டுதல் எல்லாமே அந்த சித்தரே முருகர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. நீங்கள் முருகரை வணங்கினா மட்டும் போதும், அது உங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய அபரிவிதமான ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லா புகழும் முருகனுக்கே. திரும்பவும் வந்து அந்த ஒரு நன்றி உணர்வு வந்து திரும்ப திரும்ப இருந்துட்டு இருக்கு. ஏன்னா திருச்செந்தூர் பௌர்ணமியை பற்றி நான் சொன்னால் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. சத்தியமாக கிடையாது. எனக்கு தியானத்தில் அந்த உத்தரவை அன்னைக்கு பேட்டி எடுக்க போகும்போது என்ன வந்துச்சோ முருக பக்தர்களுக்காக சொன்னது தான். திருச்செந்தூர் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் நைட்டு தங்குனீங்கன்னாலும் உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் ஊழ்வினை கருமவினை மாறி நல்லா நடக்குன்ட்டு இன்றைக்கி லட்சோப லட்சம் மக்கள் வந்திருக்காங்க, வந்து தங்குறாங்க. கண்டிப்பாக நானும் ஒரு நாள் திருச்செந்தூர் இந்த மண்ணில் தங்குவேன் பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ அது வந்து எல்லாமே முருகர் தான் நடத்துகிறார். இதில் நான் எங்கேயுமே பண்ணலை, நான் எதுவுமே செய்யலை, எல்லாமே முருகர் தான் நடத்துகிறார். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.